ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 8 விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த 8 விஷயங்களுக்கும் உங்களுக்கான பதில் கிடைச்சிது அப்படின்னா, எவ்வளோ வேலைகள் வந்தாலும் உங்களுக்கு தைக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தாங்க உங்கள் ஆள் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நெக்ஸ்ட் என்ன தைக்கணும், நெக்ஸ்ட் என்ன தைக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், விருப்பம், ஆர்வம் எல்லாமே உங்களுக்குள்ளே வந்துருங்க. அதுக்கு இந்த விஷயத்தை மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு நம்பர் 1 விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி பெரும்பாலான பெண்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ ஒர்க் வந்து அதிகமாக இருக்கும், தைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இன்ட்ரெஸ்ட்லாம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் மிஷின் கிட்ட போகும் பொழுதே வெறுப்பாக இருக்கும். சரி, இப்போ என்ன தைச்சி என்ன பண்ண போகிறோம், நம்ம நாளைக்கு தைச்சிக்கலாம், நாளை தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு தடையாக இருக்கிறது அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மெயினாக இப்போ நான் ஒருத்தர் தான், ஆனால் என்னுடைய எண்ணங்கள் மட்டும் 2 விதமாக இருக்குங்க. இந்த 2 விதமாக ஒரு யோசிக்கும் தன்மை. இப்போ என்னுடைய எண்ணம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி நிறைய வேலைகள் தைக்கணும், இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு 5-6 ப்ளவுஸாவது நான் தைக்கணும், ஒரு 6-7 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். இருந்தாலும் என்னுடைய பிரெயின் என்ன சொல்லும், என்னோட மூளை என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன தைக்கிற, இன்றைக்கி தைச்சி நீ என்ன பண்ண போகிற, நம்ம நாளைக்கு நீ தைச்சிக்கலாமே அப்படின்னு இன்னொரு மைண்ட் வந்து சொல்லும். அப்போ நம்ம மெயினாக எடுத்துக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பயுமே வந்து பெரும்பாலும் நமக்கு வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரு ஜாலியாக ஒரு பொழுதுபோக்காக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அப்போ நம்ம மூளை சொல்கிறத தான் நம்ம பெரும்பாலும் கேட்போம். நம்ம எண்ணங்கள் சொல்கிறத விட நம்ம மனசில் எவ்வளோதான் முயற்சி பண்ணினாலும் நம்ம பிரெயின் என்ன சொல்லுது, அப்போ இன்றைக்கி தைக்க வேணாம் நாளைக்கு தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு அந்த மிஷின்ட்டே போகவே மாட்டோம். மற்ற வேலைகள் ஏதாவது பார்ப்போம். பொழுதுபோக்கு என்னென்ன, மொபைல் அதிக நேரம் பார்ப்போம், அல்லது வந்து டிவி சீரியல் பார்ப்போம். இதே போல் ஒரு எண்ணங்கள் தான் நம்ம மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கும். மெயினாக வந்து ரெண்டாவது விஷயம், இதை கவனமாக கேளுங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த பழக்கம் உங்ககிட்ட இருக்கா? நான் கேட்குறது இதுதான். காலையில் வந்து விடிய காலையில் நீங்கள் 4 மணி அல்லது ஒரு 5 மணிக்கு ஏந்திரிச்சு மிஷினில் உட்காந்து தைச்சிருக்கீங்களா? அப்போ எத்தனை பேர் தைச்சிருக்கீங்க? அப்போ காலையில் ஏந்திரிச்சு நம்ம விடிய காலையில் தைக்கிற பழக்கம் நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னாவே மெயினாக வந்து உங்ககிட்ட இருக்கிற சோம்பேறித்தனம் உங்களை விட்டு மெயினாக வந்து போயிடும். வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து ஒரு நாளைக்குள்ளே உங்களால் ஒரு 8 ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போ நீங்கள் எப்படி தைச்சி கொடுப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு தொடங்குறீங்க, இதே மறுநாள் காலையில் 10 மணிக்குள்ளே கஸ்டமருக்கு ஒரு 8 ப்ளவுஸ் கொடுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வேக வேகமாக தைப்போம். அப்போ வேக வேகமாக தைக்கும் பொழுது நைட்டுக்குள்ளே எப்படி நம்ம அதிகம் பெரும்பாலான பேர் வந்து விடிய காலையில் ஏந்திரிச்சு தைக்கிறத விட நைட்டு 12 மணி இப்படி தான் வந்து கண்ணு முழிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் டெய்லரிங் வேலையை பொறுத்த வரைக்கும். அப்போ நீங்கள் ஒரு 12 மணி வரைக்குமே தைக்கிறீங்க, ஒரு மணி வந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் ஒரு 6 ப்ளவுஸ் முடிச்சிடுறீங்க. அப்போ மீதி வந்து ஒரு 2 ப்ளவுஸ் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, காலையில் நம்ம ஏந்திரிச்சு ஒரு 4 மணிக்கெலாம் நம்ம ஏந்திரிச்சிருவோம். எப்படி ஒரு 4 மணிக்கு ஏந்திரிச்சோம்னா ஒரு 7 மணிக்குள்ளே முடித்து எல்லாத்தையும் எல்லா ப்ளவுஸையும் கொக்கி கட்டி கஸ்டமருக்கு 10 மணிக்குள்ளே நம்ம அவங்க கேட்ட டைமுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. 2 ப்ளவுஸ் மட்டும் பெண்டிங் வச்சுருப்பீங்க. அப்போ காலையில் நம்ம ஏந்திரிச்சிக்கலாம், நம்ம நைட்டு படுக்கிறதே 12 மணி ஆகிடும். அப்போ காலையில் வந்து நம்ம ஏந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மொபைலில் அலாரம் வைப்பீங்க. 4 மணிக்கு நம்ம எப்படியாவது ஏந்திரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மொபைலில் அலாரம் வைப்பீங்க. கரெக்டாக வந்து காலையில் மொபைல்லையும் அலாரம் அடிக்கும். இருந்தாலும் உங்களால் ஏந்திரிக்க முடியாது. எதனால் ஏந்திரிக்க முடியாதுன்னு அதுக்கும் தெளிவாக விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். மெயினாக வந்து நம்ம நல்லா வந்து டயர்டாக தூங்கிட்டு இருக்கிறப்ப நம்ம எண்ணங்கள் என்ன பண்ணும், நம்ம எப்படியாவது ஏந்திரிச்சிடணும், நம்ம எப்படியாவது முயற்சி பண்ணி ஏந்திரிக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளுடைய பிரெயின் என்ன சொல்லும், இப்போ ஏந்திரிக்காத, இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடு, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கு, இன்னும் வந்து 1 மணி நேரம் 5 மணிக்கு ஏந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலாரத்தை 5 மணிக்கு மாற்றி வைப்போம். அப்போ 5 மணிக்கும் அடிக்கும் பொழுது இப்போ நீ ஏந்திரிக்காத, 6 மணிக்கு ஏந்திரிச்சிக்கலாம்னு இப்படியே தான் தள்ளி தள்ளி போட வைக்கும். அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரெயின் தான். அப்போ இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து நம்ம போராடி தான் வெளியே வந்தாகணும். அப்போ நம்ம பிரெயின் சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. நம்ம முயற்சி பண்ணி அந்த நேரத்தில் வந்து நம்ம போராடணும். அப்போ நம்ம மனதளவில் போராடி நம்ம 4 மணிக்கு ஏந்திரிக்கணும்னா நீங்கள் தான் வந்து எப்படியாவது வந்து ஃபைட் பண்ணுங்க. அப்போ அந்த மூளை சொல்கிறத நம்ம வழிக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். அந்த எண்ணங்களையும் நம்ம நினைக்கிற எண்ணத்தை பிரெயினும் எண்ணமும் ஒன்றா சேரும் பொழுது அப்போ அந்த முழிப்புங்கிறது நமக்கு தன்னால் வந்துடும். அப்பயும் உங்களால் ஏந்திரிக்க முடியலையா அப்படின்னாலும் நீங்கள் கரெக்டாக உங்கள் மனசுக்குள்ளே 1 2 3 4 5 6 7 8 9 10ன்னு ஒரு 10 நம்பருக்குள்ளே நான் இங்கே ஏந்திரிச்சிருவேன், எப்படி நான் 10 என்றதுக்குள்ளே நான் ஏந்திரிக்க முடியும் என்னால் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளேயே மன உறுதியாக இருங்க. அப்படி நீங்கள் சொல்லும் பொழுது அப்போ கரெக்டாக அந்த 10ஆம் நம்பர் நீங்கள் எண்ணி உங்கள் மனசுக்குள்ளே முடிக்கும் பொழுது அப்போ கண்டிப்பாக உங்களால் எழுந்திரிக்க முடியும். அப்படி தான் உங்களுக்கான பயிற்சியை முதல்ல இது மாதிரி சின்ன சின்ன பயிற்சி எடுங்க. பயிற்சி அனைத்தும் ஒன்று ஒன்று தன்னம்பிக்கை உள்ளதாகவும் உங்களுக்கு ரொம்ப உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் நீங்கள் பயிற்சி எடுக்கணும். அப்போ நீங்கள் பயிற்சி எடுக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஆள் மனசுக்கிட்ட சத்தமாக சொல்லுங்கள், நான் அதிக துணிகள் தைப்பேன், நான் சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி உங்கள் ஆள் மனதுக்கிட்ட நீங்கள் சத்தமாக, நீங்கள் வெளியே சொல்லாட்டினாலும் பரவாயில்ல, உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சத்தமாக சொல்லுங்கள். உங்களுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி வந்து பயிற்சி எடுக்க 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 காலையில் எழுந்திரிக்க பழக்கம் உங்களுக்கு மெயினாக வந்துருச்சு. ஒரு 4:30 மணி 5க்குள்ளே நீங்கள் எழுந்திரிச்சு தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே நீங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறேன், உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு எனர்ஜிங்கிறது வந்துடும். அப்போ இந்த சோம்பேறித்தனங்கிறது நம்மக்கிட்ட இருந்து ஓடியே போயிடும். அப்போ அந்த சோம்பேறித்தனத்தை விரட்டணும் அப்படின்னா நம்ம ஆள் மனதும் பிரெயினும் ரெண்டும் ஒன்றா சேரணும். நீங்கள் தான் முயற்சி பண்ணி அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம இணைச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு ஆர்வம், எனர்ஜி, சுறுசுறுப்பு எல்லாமே வந்துடும்.
நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யாராவது வந்து வலிகளோடு தைக்க பழகிருக்கீங்களா? எப்படி வலிகளோடு தைக்க பழகிறது அப்படின்னா, உங்களுக்கு கை காலெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும், உடல் ரொம்ப சோர்வாக இருக்கும், அசதியாக இருக்கும். அப்படி அசதியாக இருந்தும் கை கால் உடம்புல பெயின் அதிகமாக இருந்தும் அந்த வலிகளோடு நீங்கள் தைக்கிறவங்க நிறையா பேர், எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் நிறைய டைம் வந்து வலிகளோட கைகால் வலி அதிகமாக இருக்கும், இடுப்பு பெயின் அதிகமாக இருக்கும், பார்த்திங்கன்னா ரொம்ப உடல் சோர்வாக டயர்டாக இருக்கும். இருந்தாலும் அதை விடையே அதோடையும் மிஷினில் உட்காந்து நான் தைச்சிருக்கேன், ஆர்வமாக இன்ட்ரெஸ்ட்டாக தைச்சிருக்கேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு கொடுத்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா கஸ்டமர் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி, கஸ்டமர் வந்து திட்டுவாங்கன்னு சொல்லி அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட திட்டு வாங்க, நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்காமல் இருக்கணும்னா நம்ம ஒரு பயத்தோடு வேலை செய்யணும். கைகால் வலிகள் அதிகமாக வலித்தாலும் பரவாயில்லன்னு நம்ம உழைக்க தொடங்கணும். அதே போல் நீங்கள் ஒவ்வொருத்தருமே பயிற்சி எடுங்க. எவ்வளோ வலிகள் வந்தாலும் எவ்வளோ சோர்வு வந்தாலும் நம்ம அதோடையே தைக்க பழகுங்க. இப்போ மெயினாக வந்து நமக்கு ஒரு உடல்நிலையே சரியில்லை, அப்போ டாக்டர் வந்து நமக்கு இன்ஜெக்ஷன் போடும்போது அந்த வலிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்ஜெக்ஷன் போட்டால் நமக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்குவோம். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்போ இன்ஜெக்ஷன் போட்டு தான் ஆகணும். நமக்கு உடல்நிலை சரியில்லை, நம்ம குணம் ஆகணும் அப்படின்னா நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு தான் ஆகணும். அதே போல் தான் நம்ம துணி தைக்கிறதும் வந்து எவ்வளோ வலிகள் இருந்தாலும் நம்ம தைக்கணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வருமானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம லைஃப்பில் முன்னேறணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு பணம் தேவை வந்து பண தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப அனைவருக்குமே முக்கியம். அப்போ நமக்கு வருமானம் முக்கியம் அப்படிங்கிறதுனால நம்ம எவ்வளோ வலிகள் இருந்தாலும் அந்த வலிகளோடு நீங்கள் தைக்க பழகிக்கிங்க. இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே டைலரிங் வேலை வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி போயிடும். நீங்கள் அதிக துணிகள் தைக்க எப்படி எப்படி வேணாலும் நீங்கள் எப்படி தான் உங்களுக்கு உடம்பு வந்து பெயினாக இருந்தாலும் தைக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குங்க. துணிகள் வந்து தைக்கணும் அப்படின்னாவே நீங்கள் உடல் ரீதியாக முதல்ல மாற கற்றுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அதிக ஆர்வமாக உங்களுக்கு தொழிலை வந்து பிடிச்ச மாதிரி செய்வீங்க. அப்போ நமக்கு டைலரிங் ஒர்க் ரொம்ப பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னாவே எந்த ஒரு தடைகள் வந்தாலும் நம்ம ஜெயிக்கிறது 100% சக்ஸஸாக நம்மளால் ஜெயிக்க முடியும். அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
மெயினாக வந்து இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ஆழ் மனதில் எதை சிந்திக்கிறோமோ அதுபடி தான் நம்ம நடப்போம். மெயினாக வந்து பதட்டம், பயம், நெகட்டிவ் எண்ணங்களை முதல்ல நம்ம சுத்தம் செய்யணும். எப்பயுமே நமக்கு வந்து ஆரம்பிக்கும் போது கஷ்டமாக தெரியும். அதே நம்ம விடாமுயற்சியுடன் செய்யும் பொழுது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஈஸியாக தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போதும் உங்களுடைய எண்ணங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். நம்ம எண்ணங்களை மட்டும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே எதுவுமே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். நம்மளுடைய வழிகள் வந்து நமக்கு மட்டும்தான் தெரியணும். பிறருக்கு அந்த வழியை நம்ம தெரிகிற மாதிரி காட்டிக்க கூடாது. எவ்வளோ வழிகள் இருந்தாலும் நம்ம உழைக்க தயாராகிடணும். இப்போ மெயினாக வந்து பாசிட்டிவாக எதுவும் நினைங்க, நெகட்டிவாக நினைக்கக்கூடாது. நெகட்டிவாக நம்மக்கிட்ட எண்ணங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த நெகட்டிவ் எண்ணங்களை நம்ம முதல்ல சுத்தம் செய்யணும். நம்ம மனசுக்குள்ளே எது தடையாக இருக்கோ, நம்ம மனசில் வந்து நம்ம பிரெயின் வந்து நீங்கள் எந்த வேலையும் ஒர்க் பண்ணாதீங்க, இந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாலும் நம்ம மனசில் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நெகட்டிவ் எண்ணங்களை சுத்தம் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் 100% நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாவே, இப்போ டைலரிங் ஒர்க்கை விட்டுட்டே போயிட்டாங்க, என்னுடைய தொழிலை நான் வெறுக்கிறேன், எனக்கு இந்த வேலை வேணாம், இந்த ஒர்க் என்னால் செய்ய முடியல, தொடர்ந்து என்னால் தைக்க முடியல, அதனால் நான் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து வேறு வேலைக்கு போகிறீங்க, இந்த வேலையை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் விடுறது வந்து உங்களோட வேலையே கிடையாது, உங்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வாய்ப்பை பிறருக்கு விட்டு கொடுக்குறோம். அப்போ பிறருக்கு விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக இப்போ நீங்கள் இந்த தொழிலை விட்டுடுறீங்க அப்படின்னா, நீங்கள் விடும் பொழுது என்ன பண்ணும், உங்ககிட்ட வந்து வர கஸ்டமர் எல்லாமே மற்றவங்க கிட்ட போய் தான் ஆவாங்க. அப்போ இந்த தொழிலை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய வருமானம் வாய்ப்பு எல்லாமே வந்து பிறருக்கு நீங்கள் அர்ப்பணிச்சுட்டு போகிற மாதிரி தான். அப்போ வந்து உங்களுக்கு இப்போ வந்து அதோடைய ஃபீலிங் வந்து தெரியவே தெரியாது. இப்போ நீங்கள் இந்த தொழிலை விடுறீங்க அப்படின்னா இப்போ அந்த ஃபீலிங் தெரியாது. ஆனால் பின்னாடி கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, ஏன்ப்பா அந்த தொழிலை விட்டோம், நம்ம ஈஸியான தொழிலாச்சு, ஒரு அற்புதமான அழகான தொழிலாச்சு, இந்த தொழிலை எதனால் விட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் நான் ஆனால் வந்து அனுபவிச்சிருக்கேன். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு 10 வருஷம் டைலரிங் மிஷினில் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4000 ரூபாய் கொடுத்து மெரிட் மிஷின் தான் வாங்கியிருந்தேன். அப்போ அந்த மிஷின் வந்து ஒரு 10 வருஷமாக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ 10 வருஷமாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு 10 வருஷமாக தான் அந்த பவர் மிஷினை தைச்சிட்ருக்கேன். அப்போ அந்த 10 இயர்ஸுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, 4000 ரூபாய்க்கு வாங்கின மிஷினை வந்து நான் வந்து 2000 ரூபாய்க்கு தான் விற்றேன். அப்போ விற்கும் பொழுது வீட்லேயே வந்து அந்த மிஷின் எனக்கு நான் டெய்லியும் பார்வையில் என் கண் பார்வையில் தான் இருந்துச்சு. அப்போ திடீர்னு நான் விற்கும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த இடத்த வந்து நான் அந்த மிஷினை கொடுக்குற வரைக்கும் எனக்கு அவன் எதுவுமே தெரியவே இல்லை. அந்த பொருளை நம்ம 10 வருஷமாக இயக்கிக்கிட்டு இருந்த பொருளை பிறருக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அதோடைய வலிகள் அப்போ தான் எனக்கு நான் உணர ஆரம்பித்தேன். அப்போ அந்த மிஷினை கொடுக்கும் பொழுது கொடுத்து முடிச்சுட்டு பிறகு பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு பார்க்குறேன், அந்த இடம் காலியாக இருக்குது. அப்போ பார்க்கும் பொழுது ரொம்ப மனசு ஏதோ ஒன்று பறி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அப்போ பார்க்கும்பொழுது எனக்கே கண் கலங்கிருச்சு. என்ன எதனால் கூட எதுவுமே வந்து ஒரு பொருளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி கூட இருக்கிற வரைக்கும் அது வந்து நமக்கு தெரியாது. நம்மளை விட்டு விலகும் பொழுது தான் நமக்கு அதோடைய
இது புரியும் எப்பயுமே. அப்போ தான் எனக்கு ஒரு ரொம்ப மனசுக்கு கவலையாக இருந்தது, எதனால் இந்த மிஷினை கொடுத்தோம். அப்போ வந்து நம்ம திருப்பி போய் நம்ம மிஷினை கொடுங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்கவும் முடியாது, நம்ம விற்றுட்டோம். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் அடுத்தவங்க கிட்ட போயிருச்சுன்னா திருப்பி வந்து அந்த பொருள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே போல் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் பிறருக்கு விட்டு கொடுக்காதீங்க, உங்களுக்கு முடிஞ்ச அளவு செய்யுங்க. அப்போ உங்ககிட்ட வந்த கஸ்டமர்லாம் நீங்கள் மறுபடியும் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு எனக்கு இந்த ஒர்க் பிடிச்சிருக்கு அப்படின்னு செய்ய தொடங்குறீங்க. ஆனால் கஸ்டமர் வந்து உங்களுடைய பழைய கஸ்டமர் அனைவருமே திருப்பி உங்ககிட்ட வருவாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சாத்தியப்படுறது கஷ்டம்தான். போன கஸ்டமரை மறுபடியும் நம்ம திரும்ப வர வைக்கிறதுக்கு மறுபடியும் ரொம்ப படாத பாடு பண்ணணும், ரொம்ப கஷ்டப்படணும். அதனால தான் சுத்தமாக நம்ம தொழிலை விடக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவு உங்களால் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 7-8 ப்ளவுஸ் தைக்க வேணாம், ஒரு 3 4 இப்படி ரன்னிங் பண்ணிகிட்டே வாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க்கை விடாமல் அப்படி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் டைலரிங் ஒர்க்கில் உங்களால் நீடிச்சு இருக்க முடியும். எப்பயுமே வந்து நம்ம வந்து 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம்லாம் இப்போ தைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து வாய்ப்பை வந்து விடவே மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒர்க்கை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போனா தான் நம்மளால் வந்து ரொம்ப வருஷத்துக்கு இந்த தொழிலை நிலைச்சிருக்க முடியும். வந்து எப்பயுமே வந்து புதுசு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பழசை வந்து வெறுக்கவே கூடவே கூடாது. புதுசாக நமக்கு ஒரு தொழில் வந்துருச்சேன்னு சொல்லி நீங்கள் பழைய வேலையை எப்பயுமே விட்டுறவே விட்டுறாதீங்க. நான் எப்படி விட்ட மாதிரி எனக்கு புதிய மிஷின் வாங்க போகிறேமேன்னு சொல்லி பழைய மிஷினை விற்றுட்டு அப்புறம் தவிச்ச தவிப்பு எனக்கு தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற மிஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நான் விற்க மாட்டேன். நான் வந்து இந்த மிஷின் வந்து வாங்கினது பார்த்திங்கன்னா, இந்த பவர் மிஷின் வந்து வாங்கினது பார்த்திங்கன்னா சாக் மிஷின் தான் 23,000க்கு வாங்கினேன். இதே வந்து 30,000 ரூபாய் தரேன்னு யாராவது சொல்லி கேட்டாங்கன்னா கூட இன்னுமே என் மிஷின் விற்கவே மாட்டேன். கடைசி வரைக்கும் நான் வச்சுருப்பேன். ஏன்னா அனுபவம் தான், ஒன்று ஒன்றுலேயும் நம்ம கற்றுக்கிற அனுபவமே தான் நமக்கு ஒரு நம்மளுடைய வாழ்க்கையே வந்து. அப்படி தான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து நம்ம முடிவெடுக்கும் தன்மை. முடிவெடுக்கும் தன்மை அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து ஒன்று தொடங்கிட்டோம் அப்படின்னா மன உறுதியோடு இருக்கணும். நம்ம முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. இப்போ நான் டைலரிங் தொழில் கற்றுக்கிட்டேன், இந்த தொழிலை நான் சாதிக்கணும்னா இடையில எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் நம்ம பின்வாங்கக்கூடாது. இந்த எப்பயுமே வந்து ஒரு தொழிலும் நம்ம கற்றுக்கும் பொழுது பதட்டம் பயம் இது இருக்கவே கூடாதுங்க. இந்த பதட்டம் பயம் எதனால் வருது அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, மெயினாக நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா இப்போ வந்து அறிமுகம் தெரியாதவங்க கிட்ட வந்து நம்ம வாய்ப்பு கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு ஒரு பயம். ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, டக்குன்னு கேட்டுருவாங்க. இதே போல் வந்து நான் ப்ளவுஸ் வந்து சூப்பராக தைப்பேங்க, எனக்கு தைக்க கொடுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்ககிட்ட அழகாக நான் தைச்சி கொடுக்குறேன், ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன்னு ஒரு சிலர் பதட்டம் பயம் இல்லாமல் கேட்டுருவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த தயக்கங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்கக்கிட்ட நம்ம கேட்கலாமா வேணாமா, நம்ம கேட்டால் அவங்க தருவாங்களோ தரமாட்டாங்களோ அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் மனசுக்குள்ளேயே போட்டு இது பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னா தைரியமாக பேசிடணும். அந்த கஸ்டமர்கிட்ட நம்ம தைரியமாக பேசினாதான் நமக்கான வாய்ப்புங்கிறது கிடைக்கும்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பதட்டம் பயம் எதுவும் இல்லாமல் சகஜமாக என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்லன்னு எதையும் வந்து ஃபேஸ் பண்ண கற்றுக்குங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கான தீர்வுங்கிறது இருக்கும். இதே நீங்கள் ப்ளவுஸே தப்பாக தைச்சிட்டாலும் கஸ்டமரே வந்து திட்டுறாங்க உங்களை அப்படின்னா கூட பரவாயில்ல, அது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அதனால தான் அந்த கஸ்டமர் வந்து நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். இதே ஒரு சில கஸ்டமருக்கெலாம் நீங்கள் எப்படி தான் தைச்சி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே டைட்டாக இருக்குது, இங்கே டைட்டாக இருக்குன்னு 10 டெய்லர் 20 டெய்லர் தைச்சா கூட எத்தனை பேர்கிட்ட அவங்க கொடுத்தாலும் அது சின்ன சின்ன குறைகள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லும் பொழுது அதை நம்ம பெருசாக காதில் வாங்கிக்க கூடாது. நம்ம தைச்சது இதே போல் குறை சொல்கிறாங்களே, நம்ம இதே போல் அடுத்து நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கிறப்ப ஒரு சிலருக்கு ஆர்வமே குறைஞ்சி போயிடும். அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரும். அதே அவங்க வந்து தைச்சது சரியில்லைன்னு சொன்னால் அதையே யோசித்து கன்ஃபியூஷனாக இருந்துக்கிட்டு குழப்பமாக இருந்துக்கிட்டே இருப்போம். இதே போல் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இந்த ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து இதே போல் நம்ம சகஜமாக இருந்தோம் அப்படின்னாவே டைலரிங் தொழிலை நம்ம 100% சாதிக்கலாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே வந்து ஒரு பஃப் செவிலி வந்து சூப்பராக அழகாக தைச்சி முடிச்சிட்டேன்.
இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்கள் தன்னம்பிக்கையாக மன உறுதியோடு செயல்படுங்க. உங்களுக்கு ஒரு சில பயிற்சிகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக டைலரிங் ஒர்க்கில் சாதிக்கலாம். நான் சொன்ன பயிற்சிகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு தொழிலும் எடுத்து பாருங்கள். 100% இந்த டைலரிங் ஒர்க்கில் சாதிக்கலாம், சக்ஸஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய நெக் டிசைன் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். நீங்களும் இதே போல் வந்து ஹேண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரொம்ப ரொம்ப ஈஸியானது தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. எது நம்ம ஈஸியாக நினச்சி செஞ்சோம் அப்படின்னா இது ரொம்ப ஈஸி தான். எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் கஷ்டம்னு நினச்சோம்னா தான் நமக்கு கஷ்டமாக தெரியும். ஈஸியாக அதை செஞ்சு பாருங்கள். எப்பயுமே வந்து உங்கள் தொழிலை வந்து நேசித்து பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் தைச்சிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து நல்லா உற்சாகமாக எனர்ஜியாக தைங்க. நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.